இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இன்றைய நாளில் வேதனைப்படுகிறவர்களுக்காக துயரப்பட நாம் அழைக்கப்படுகின்றோம். 2 கொரிந்தியர் இயல் 4 இறை சொற்றொடர் 1 இப்படியாக கூறுகிறது: கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களில் உழலும் மற்ற மக்களுக்கும் ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. இந்த சிந்தனைகளை வச்சு இன்றைய நாளில் இந்த இறைவார்த்தையை வச்சு வேதனையா இருப்பவர்களுக்காக துயரப்பட சிந்தனையை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் வேதனையில உழறவங்களுக்கு, வேதனையில கஷ்டப்படுறவங்களுக்கு, எத்தனையோ பேர் வறுமையில வாடுறவங்களுக்கு, அடுத்த சூழ்நிலை என்ன செய்யறதுன்னு தெரியாத தவிக்கிற அத்தனை மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுல அதை சிந்திச்சு அது நம்ம இப்படி இருந்தோம், அவங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எத்தனையோ பேர் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையில இன்னைக்கு வேதனையில இருக்கிறவங்களுக்காக உதவி செய்யக்கூடியவங்க இன்னைக்கு எத்தனையோ பேர். அதுல நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச நடிகர் ராகவா லாரன்ஸ், விஜய் டிவியில வர ஒரு சிறப்பு நடிகர் பாலா, இவங்களை போல எத்தனையோ பேர் சின்ன சின்ன இதுல தொழில் செய்யறவங்களாம் போற வழியில சின்ன ஒரு பெட்டி கடையா இருந்தாலும் உதவி செஞ்சுட்டு போறத இன்னைக்கு எத்தனையோ சூழல்களை, எத்தனையோ விஷயங்களை நம்ம இணையதளங்கள்ல பாத்துக்கிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம். போற வழியில ஒருத்தர் ஈ மூச்சு கொசு மூச்சு அழுகி போய் கால்லாம் நாத்தம் அடிச்சு போய் ஒருத்தர் படுத்து கிடக்குறாரு. அவரை பார்த்துட்டு போற வழியில எத்தனையோ பேர் அவரை பார்த்துட்டு ஒதுங்கி போறவங்க, மூக்க க்ளோஸ் பண்ணிக்கிட்டு போறவங்க, இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறவங்களுக்கு மத்தியில ஒரு மனிதர் மட்டும் வந்து மூக்க அவர் க்ளோஸ் பண்ணி இருந்தாலும் கையெல்லாம் கிளவுஸ் போட்டிருந்தாலும் அவரை தூக்கி உட்கார வச்சு அவருடைய புண்ணெல்லாம் தொடச்சி விட்டு அந்த அந்த நாத்தெடுத்த இதெல்லாம் வந்து சுத்தமா தொடச்சி விட்டு அவருடைய துணிமணியை மாத்த வச்சு அவரை வந்து சுத்தம் பண்ணி அவரை வந்து தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டு அவரை சரி பண்ணி திருப்பி கூட்டிட்டு வந்து அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவர் ஒரு தொழில் செய்யற அளவுக்கு ஒரு எடை மிஷினோ ஒரு வாட்டர் பாட்டிலோ வேற ஏதாவது ஒன்னோ வாங்கி கொடுத்து அவரை ஒரு தொழில் பண்ற அளவுக்கு வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு இணையதளங்கள்லையும் சரி உண்மையான நிகழ்வுகள்லையும் சரி எத்தனையோ இருக்கு. அப்ப இப்படி வேதனையா இருக்கிறவங்களுக்காக நாம துயரப்பட்டா நம்மளுடைய துயரத்தை பார்த்து நம்மளுடைய வேதனையை பார்த்து துயரப்படுறதுக்கு இன்னொருத்தவங்க கட்டாயமா வருவாங்க. அவங்க தானே போனா போயிட்டு போகுது, அவங்க செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிற உங்களுக்கு மத்தியில நாம வாழாம மற்றவர்களுக்காக வேதனைப்படுற அன்னை தெரசால் போல, அன்னை தெரசால எத்தனை பேருடைய புண்களை வந்து தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அவங்க பணி செஞ்ச இடங்கள்ல அப்ப இருந்த அமெரிக்க அதிபர் வந்து என்ன இந்த அம்மா வந்து ஜாதியை மாத்திக்கிட்டு இருக்கு, மதத்தை மாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த அம்மாவை பார்க்க வந்து அதை ஸ்டாப் பண்றதுக்காக வந்த அமெரிக்க அதிபர், அப்ப இருந்த அதிபர் அந்த அம்மா நாத்தம் பிடிச்ச ஒருத்தருடைய புண்களை தொடச்சு அதை வந்து சுத்தம் பண்ணிக்கு இருக்கிறத பார்த்து இந்த அம்மாவுக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போற மக்களுக்கு மத்தியில தான் அந்த அம்மா வந்து வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது துயர சொல்லப்படுது. அப்ப அடுத்தவங்களுடைய துயரத்தை பார்த்து அன்னை தெரசால் துயரப்பட்டாங்க. அதே போலதான் நம்மளும் வாழ அழைக்கப்படுகிறோம். இன்றைய நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை மற்றவர்களுக்காக, மற்றவர்களுடைய வேதனைகளுக்காக துயர்படுவோம். தீர்மானம்: இயேசுவே, என்னை போல் பிறரையும் நேசி என்று உன்னுடைய வார்த்தைக்கிணங்க, தன்னை போல் பிறரையும் நேசி என்ற உன்னுடைய வார்த்தைக்கிணங்க மற்றவர்களுடைய வேதனையை என் வேதனையாக எடுத்து அவர்களுக்காக ஜெபிக்க முயல்வேன். ஜெபம்: இயேசுவே, மற்றவர்களுடைய வேதனையை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக என்னுடைய ஜெபத்தை நான் மாற்ற அருள் தாரும். ஆமென்.